ssf நான் உங்கள் விகே. இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க என்ன ரிலேட்டடான வீடியோ இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஆக்சுவலாக ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா ஒரு சம்பவம் பண்ண போறோம், சம்பவம் பண்ண போறோம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அது வேற என்னதும் இல்லை, இதுதான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து ஒரு கோப்ரோ வாங்கி வீடியோ வந்து மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஐடியா வச்சிருந்தோம். ஏன்னா மொபைல் கேமரால எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கிளியரன்ஸாக இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் கால் வரும், திடீர்னு பேட்டரி வந்து லோ ஆயிடுச்சுன்னா திருப்பி நம்ம சார்ஜ் போட்டு விளாக் கன்டினியூ பண்ணாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அதனால ஒரு கோப்ரோ செப்பரேட்டாக எடுத்துட்டோம்னா விளாக்காகவே நம்ம அதை கன்டினியூ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஒரு ஐடியா எடுத்திருக்கோம். இப்போ அதை எங்கே போய் யார் கூட எடுக்க போறோம்னு சொல்லிட்டு வீடியோ போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போகிற வீடியோ ரெகுலராக வரும். வீடியோக்குள்ள போகலாம்.
பிளாக் பேர்லை திரும்ப அடையிறது தான் என்னோட லட்சியம்.
ஓகே, எப்பயுமே சொல்கிறதான், கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. யார் சேஃபோ இல்லையோ உங்களுக்கு சேஃபு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டும் கொஞ்சம் சேஃபு. ஏன்னா இப்போ 1000 ருபீஸ் வந்து ஃபைன் அமௌண்ட் போடுறாங்க. போன வாரம் போய் தான் இதை கோபுராவை ரேட் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு தான் போனோம். அது ஹெல்மெட் போடாமல் போயிட்டேன். ஹெல்மெட் போடாமல் போனதுக்குன்னா ஹெல்மெட் இல்லை, அதான் உண்மையான ரீசனு. ஹெல்மெட் இல்லாமல் போனோம், வழக்கம் போல் ஃபைனில் மாட்டி ஒரு 1000 ரூபாய் வந்து கவர்மெண்ட்டுக்கு மொய் எழுதிட்டு வந்துட்டோம். அதே மாதிரி இந்த டைம் எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கார்லேயே போயிடலாம், எதுக்கு தேவையில்லாத இருக்குன்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம கார் எடுத்துகிட்டு போக போகிறோம். கார் எடுத்துகிட்டு போகாத மெயின் காரணமே வந்து பார்க்கிங் தான். பார்க்கிங் மெயினாக இருக்கான்னு சொல்லிட்டு தான் கார் எடுக்காமல் போனோம். ஆக்சுவலாக இப்போ அந்த ஏரியாவில் கொஞ்சம் பார்க்கிங் இருக்குது, அதனால போய் கார் எடுத்துகிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு தான் இப்போ காரில் போயிட்டு இருக்கோம். இப்போ கரெக்டாக எங்கே இருக்குன்னா காந்திபுரத்தில் தான். ஆக்சுவலாக கடையும் பார்த்தீங்கன்னா காந்திபுரத்துல தான் இருக்குது, நம்ம கேமரா எடுக்க போகிற கடையும். ஆனால் இப்போ இங்கிருந்து நம்ம போயிட்டு இடையார்பாளையம் போயிட்டு அங்கே ஒருத்தனை பிக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து கோபுரம் எடுக்க போகிறோம். ஆக்சுவலாக இங்கே எடுத்துகிட்டே போயிருக்கலாம். ஆனால் வந்து என்ன சொல்லிட்டான்னா, ரேட் விசாரிக்க மட்டும் என்னை கூப்பிட்டு போனேன், ஆனால் எடுக்கிறதுக்கு என்ன கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு வீண்டாத வாதங்கள் வந்துட்டு இருந்துச்சு. சரி, அதை தவிர்க்கிறதுக்காக இப்போ இங்கேருந்து மெனக்கிட்டு அவனுக்கு போய் அவனை கூப்பிட்டுட்டு ரிட்டன் இங்கே வந்து கேமரா எடுத்துட்டு திருப்பி அகைன் அங்கேயே போய் அவனை விட்டுட்டு கேமரா எடுக்க போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அவனை போய் பிக் பண்ணிட்டு போய் கேமரா எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கேமராவையும் பார்க்கலாம், எந்த மாதிரி இருக்குது, எந்த லெவலில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கேமரா சின்ன சின்ன டெஸ்ட் பண்ணிட்டு அதே வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். 4K supported, 5K supported வரைக்கும் இருக்குது. ஆனால் அது நம்ம மொபைலில் தாங்குமான்னு தெரியல. எடிட்டிங்கில் உட்காரும்போது அதையும் கையோட கேட்டு விசாரிச்சுட்டு கேமரா எடுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம எடுக்க போகிற கேமரா பார்த்தீங்கன்னா கோப்ரோ 12 பிளாக்கு. ஆக்சுவலாக அது கேமரான்னு சொல்லக்கூடாது, ஆக்ஷன் கேமரான்னு சொல்லுவாங்க. சின்னதாக தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 36,500 அந்த ரேஞ்சில் வருது. இஎம்ஐ தான் வழக்கம் போல் எல்லாருமே நம்ம இஎம்ஐ தான் போடுவோம். ரெடிகாஸ்ட் எடுக்கிற அளவுக்கு அவ்வளோ பெரிய அப்பா டேக்கர் இல்லை, அந்த அளவுக்கு சேனலும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. மாதம் 3500 ரூபா இஎம்ஐ கட்டணும் 8 மாதத்துக்கு. அதனால இப்போ இஎம்ஐல தான் எடுக்க போகிறோம். இனிஷியல் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பே பண்ண சொல்லியிருக்காங்க. அதை இப்போ பே பண்ண தான் போயிட்டு பே பண்ணிட்டு கேமராவை அப்படியே கையோட எடுத்துட்டு இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணதையும் செக் பண்ணிட்டு அகைன் கேமரா எடுத்துகிட்டு வரலாம்.
எல்லாருமே ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி அதுக்கப்புறம் அதில் வர காசை வச்சு அந்த பொருள் எடுப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட் எடுத்துருவோம். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கட்ட இஎம்ஐ கட்டுறதுக்கு உழைக்கணும். அப்படிதான் நம்மளோட நிலைமை போய்கிட்டு இருக்கு. இப்போ போய் அவனை பிக் பண்ணிட்டு ரெண்டாவது போய் கேமரா எடுக்கலாம். இப்போ இதை எடுக்கிறதுக்கு மெயின் காரணமே பார்த்தீங்கன்னா வரப்போகிற ஆள் தான். ஏன்னா சும்மா இருந்த என் மைண்டை உசுப்பேத்தி விட்டு இப்படி எடுத்தா இப்படி நடக்கும், இப்படி வரலாம், முன்னேறலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த கேமரா எடுக்க வைக்கிறான். ஏன்னா அவனே ஆல்ரெடி ஒரு கேமரா எடுத்தான், கெனான்லயோ ஏதோ ஒரு கேமரா எடுத்தான். அதை அவனுக்கு டியூ கட்ட முடியாம அதை கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். சரி ஓகே நம்ம கட்டிடுவோம். இருந்தாலும் அவன் எனக்கு ஒரு ஸ்கெட்ச் போட பார்த்தான், அப்படியே அவனுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு அவனுக்கு திருப்பி விட்டேன். இப்போ அவன் பேர்ல எடுத்திருக்கோம். இப்போ போயிட்டு கேமரா போய் எடுக்கலாம். முதல்ல அவனை போய் பிக் பண்ணலாம். ஏன்னா அப்பல இருந்து கத்திக்கிட்டு இருக்கான். ஆக்சுவலாக இவங்க ஏரியாவுக்கு வந்தேன், ரைட்டாக மழை அப்படியே ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக என்ன டவுட்னா, நல்லவங்க இருக்கிற இடத்துல தான் மழை பெய்யும்பாங்க. ஆனால் இவனை மாதிரி ஆளுங்க இருக்கிற இடத்துல எப்படி மழை பெய்யும்னு எனக்கு தெரியல. வரான் பாருங்க, அங்கேருந்து சொன்ன நபர் இவன் தான், வேற யாரும் இல்லை. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் ஆல்ரெடி வந்திருப்பாங்க. நம்ம ஆக்சுவலாக ஒயிட்டி எடுக்க போகும்போது நானும் இவன் சேர்ந்து தான் போயிட்டு வண்டி எடுக்க போயிருந்தோம். நேராக வருவான், வந்து ஏசி இப்போ ஆஃப்ல வச்சிருக்கேன், வந்து ஆன் பண்ணுவான் பாருங்க.
என்னடா
போலாம் நண்பா.
வச்சிடணும்.
என்ன கை அங்கே போகுது? ஆமா
கேமரா சொல்றதுக்கு தானே இதெல்லாம் பிளானுங்க சொல்லி வச்சிருங்க.
ஆ ஆ சொல்லி வச்சுக்கிறாங்களா? அப்புறம் கை அங்கே போயிட்டு வருது. அதான் கேமரா பார்த்தோன்னே மூஞ்சி அப்படியே ஆஃப் ஆயிரும்.
வண்டி ஏறா வேலை இருக்குடா மயிலு.
என்ன வேலை இருக்கு? வேலை முக்கியமா கேமரா முக்கியமா? கேமரா ஆஃப் வரைக்கும் மூஞ்சி அப்படியே தான் இருக்கும். ஓகே போய் கேமரா எடுப்போம். மணி பார்த்தீங்கன்னா 2:30 போகுது. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 3/6/2024. இன்னைக்கு கேமரா எடுக்கிறோம். எடுக்கிறதே மெயினாக பார்த்தீங்கன்னா நண்பனுக்காக தான். ஆல்ரெடி நண்பன் எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன ஹிண்ட் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் நண்பன். போகிறோம், கேமரா எடுக்கிறோம், தரமாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் வந்து நண்பனுக்காக எடுத்து தரேன் நான். என்னவங்க அதுமாதிரி வார வாரம் ரீல்ஸ் இருக்கும், ரீல்ஸ் குடுமைகள்லாம் இருக்கும்.
கண்டிப்பா
அது விகே ஃபார்வர், அவர் வந்து எம்கே ஃபார்வர். அந்த ஐடியில் போய் செக் பண்ணீங்கன்னா இன்ஸ்டால ரீல்ஸ்லாம் கொஞ்சம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கும் என்ன அப்படின்னு நினைக்கிறேன் நானும். பார்க்கலாம்.
இந்த சைடு கொஞ்சம் கேமரா இப்படி திருப்பினா நல்லா இருக்கும்.
இல்லை அவ்வளோதான், அதுக்கு மேலே திரும்ப அதான் இங்கே தெரிஞ்சுட்டா அங்கே எரிஞ்சிடும், அப்படித்தானே?
நமக்கு மட்டும் நீட்டா வச்சிருக்கோம்.
புரியுதா? இதுக்கு இறக்கி இறக்கி ஏத்துற தேவையில்லாத வேலை வந்து இதான். இதெல்லாம் தேவையில்லாத.
ஏங்க இது எதுக்குங்க கொடுத்துருக்கு? ஏசியே எனக்கு என்ன பேசாதான் என்ன நீயே பேசுற பத்தியா?
ஏங்க ஏங்க என்னங்க? சரி சாரி சாரி.
செல்லு ஹேங் ஆகுது. பேட்டரி 20% தான் இருக்கு. வாங்குறது வாங்குறோம், ஹை எண்ட் ஜிபி வாங்கிடலாம்னு சொல்லிட்டு 512 GB வாங்கியிருந்தோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 5400 இருந்துச்சு. அப்புறம் டெம்பர் வந்து வாங்கியிருந்தோம். இது ஒரு 350 வந்துச்சு. கேமரா என்ன 36,500 தான். ஆனால் அசசரிஸ் பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு 20,000 பக்கம் வருது. எல்லாத்தையும் கணக்கு போட்டு மொத்தமாக செட்டில்மெண்ட் பண்ணியாச்சு. இந்த மாதம் மாதம் நம்ம இஎம்ஐ கட்டினா போதும். பணம் பார்த்தீங்கன்னா இருந்ததை மொத்தமாக இப்படி சில்லறையாக இருக்கிறதுக்கு காரணம் வேற யாரும் இல்லை, 5 நிமிஷத்துல மொத்த பணத்தையும் முடிச்சுட்ட ஒரே ஆள் இவன் மட்டும்தான். அது இவன் தான். இப்போ எங்க இருக்கோம்னா ஒரு வழியாக கேமரா எடுத்தாச்சு. எடுத்த வீடியோ ஆல்ரெடி நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா
6500 கேமரா.
36,500 ரூபா கேமரா, 5400 ரூபா வந்து மெமரி கார்டு.
தம்பி மைக் என்கிட்ட இல்ல தம்பி. மைக் இல்லாம எப்படி பேச முடியும்?
மைக் இருந்தால் அப்படியே கிழிச்சிருவாரு. அப்படியே பேசி
மைக் எல்லாம் கிழிக்க முடியாங்க, மாட்டி பேச
மாட்டு. இப்போ எங்க இருக்குன்னா கேமரா வாங்கிட்டு இப்போ தான் போயிட்டு இருக்கோம். கேமராவோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 36,500. அப்புறம் மெமரி கார்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5400, 512 GB SanDisk plus வேற என்ன வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா வேற என்ன அவ்வளோதானே.
மைக் மாட்டுறா டாப்
அப்புறம் அந்த ஸ்கிராச் ஸ்டிக்கர் அது ஒரு 350. மொத்தத்தில் ஒரு 41,000 சில்லறை வந்து மொய் வச்சுட்டு கமுக்கமாக உட்காந்துருக்கான். அது போக அந்த மைக் நம்மளோட தனியாக நம்ம மைக் வந்து ஃபிட் பண்ணோம்னா அதுக்கு ஒரு 4500 கிட்டு வாங்கி போட்டு அதுக்கப்புறம் தான் அதில் மைக் போட முடியுமா. அந்த மைக்கை வச்சு ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. அது ஒரு எவ்வளோ வருது, அது ஒரு 1000 ரூபா 1300 ரூபா வருது. கிட்டத்தட்ட கேமரா விலை கம்மியாக தான் இருக்கு. ஆனால் கேமராவுக்கு வாங்குற அசசரிஸ் விலை தான் அதிகமாக இருக்கு. ஆனால் யாராச்சும் கோபுரம் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல அந்த அசசரிஸ்லாம் என்னென்ன உங்களுக்கு தேவைப்படும் சொல்லிட்டு அதை யோசிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்குங்க. இல்லை நாங்களும் போய் தெரியாத மாதிரி மாட்டிக்கிட்டோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் கோபுரம் வாங்குறது தான் பிளானு. அதுக்கப்புறம் தான் நம்ம ஒன்று ஒன்றா கேட்க, ப்ரோ மைக் எங்கே சொல்லுறது, மெமரி கார்டு எங்கே சொல்லுறதுன்னு கேட்டால் அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க.
கொண்டே சொருகிறாத காரை
அதனால தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. முக்கியமாக இவனமே ஆளை தயவு செஞ்சு யாரும் கூட்டு போகாதீங்க.
இவனுமே ஆளை கூட்டு போங்க, எல்லாமே தெரியும் பையனுக்கு.
போனதுக்கு ஒரு 45,000 மொய்யை வச்சுட்டு நல்லா ஜாலியாக உட்காந்துருக்கான் கூலா. மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட போகிறது நான் தானே, அதனால அவனுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ போய் ஸ்கிராட்ச் கார்டு ஓட்ட சொல்லிட்டு போய் கோபுராவை கொடுத்துட்டு அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து ஒரு ஆப்பை தேடலாம். சிரிச்சுக்கோ.
அதுக்கு கைடு நான் தான். இப்ப பாத்தீங்கன்னா
நான் பேச வந்தா அங்கே நீ பேசுன, பேசு, நீ பேசு, பேசு, நீ பேசு, நீ பேசுன.
சரி பேசுங்க, பேசுறா பேசுன இது ஆக.
ஏங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
அட நீங்க சொல்லுங்கண்ணா.
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
சரி,
இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கேமரா வாங்கிட்டு போயிட்டு இருக்கோங்க. வீட்டுக்கு போய் ஒரு சின்ன வீடியோ, அன்பாக்சிங் வீடியோ தாங்க வீடியோ போடுறோம். மெயினா பாத்தீங்கன்னா ட்ரெஸ் பார்த்தாலே தெரியும், ஒர்க் விட்டுட்டு இவனுக்காண்டி இவன் கூட கேமரா வாங்க வந்திருக்காங்க நான்.
ஒர்க்கை விட்டுட்டு கடனாளிக்கு வந்திருக்கு, அவ்வளவுதான்.
ஸோ நம்மளோட இலக்கை நோக்கி நாங்கள் ஓடிட்டு இருக்கோங்க.
வேற ஒண்ணும் இல்ல.
கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடைவோம். அதுக்கு துணையாக நீங்கள் தாங்க இருக்கணும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக்கும் போட்டுருங்க, அப்போதான் ட்ரெண்டிங் ஆகுது வீடியோ எல்லாம். ஓகேங்க, thank you. நான் பண்ணிக்கிறேன், ஏதாவது சொல்லுவானா இன்ட்டு கிடைக்குமா டின்ட்டு கிடைக்குமான்னு போட்டுருவாங்க.
ஆமா, இவர் அப்படியே ட்ரெண்டிங்ல போற ஒரு வீடியோ போட்டவனே.
அது பொறாம வீடியோக்களே போட மாட்டான்.
சும்மா இரு தம்பி.
நம்ம நல்லா பேசுறதெல்லாம் எடிட் பண்ண மாட்டாங்க, கட் பண்ணிடுவான்.
ஆமா. ம்.
இப்படி நீ ஆகாசமா பேசுவோம் தெரியுமா, அதை மட்டும் எடுத்து போடுவோம்.
ஆகாசமா? என்ன ஆகாசம்?
ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா.
ம்.
என்னடி வாய்ஸ் இது?
இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா
ஒண்ணும் இல்ல.
அடுத்து பாத்தீங்கன்னா மேரியா போறோங்க. சரியான வெயில், கொஞ்சம் மழையும் வெயில் சேர்ந்து இது பண்ணுதா சூடேத்தி விட்டுருது. நான் போய் ஒரு மஸ்கி மிலான் இவனுக்கு தெரியாது என்னன்னு, முலாம்பழம் ஜூஸ் குடிச்சோன்னா கரெக்டா இருக்கும்.
ம். எதுக்குடா வளர்ற? ஏதோ ஒண்ணு பேச, தெளிவா பேசு. சம்மந்தம் இல்லாம ஏதோ ஒண்ணு உளறிட்டு இருப்பான்.
நம்ம போட்ட 104
35,000 வச்சிருக்க, நல்லா குளிரா இருக்கும். 35,000க்கு வச்சுட்டு குளிர உனக்கு உட்காந்து வந்துட்டு இருக்க. நான் அடுத்து எப்படி இஎம்ஐ கட்டலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த திருப்பி அதை 4,500 ரூபாய்க்கு அந்த அடாப்டர் வாங்கணும்.
ஸ்மார்ட் கைன் இருக்குங்க நமக்கு. ஸ்மார்ட் கைன் இருக்குடா.
ஆமா, காயின் இருக்கு. எல்லா காயினும் ஊர்ல இல்ல, எல்லா கடங்கார ஆப்பும் ஏத்தி வச்சிருக்கான்.
இந்த மாசம்
இவன் தான் அந்த கடங்கார. உங்களுக்கு யாராவது கடன் தேவைப்படுது டிஜிட்டல் அப்படின்னா இவனை கான்டாக்ட் பண்ணுங்க.
500 ரூபா எனக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் ஆகுங்க, பாத்துக்கோங்க.
கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் இவனோட நம்பர் ஸ்க்ரோல் பண்ணி வர்றேன்.
இப்படி கூட சம்பாரிச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணி விட்டு 500 ரூபா ப்ராசஸிங் ஃபீஸ் எடுத்துக்கலாம்.
4 ஆப் ஏத்தி விட்டுருக்கான். அது ஆப் இல்ல, நமக்கு வச்ச ஆப்பு. 4 ஆப் ஏத்தி விட்டு இப்போ அது இன்னும் கட்டி முடிக்கல. ஒண்ணு முடிக்க போவேன், அதுக்குள்ள அதை முடிக்கிறதுக்குள்ள அதுக்குள்ள ஒரு கமிட்மெண்ட் தூக்கி கொண்டு வந்து வச்சிருவான்.
இந்த மாசம் வந்து
வச்சு விட்டுட்டு நம்ம அவ்வளவுதான் முடிஞ்சு. அதுல அதே மாதிரி போய் இதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ ஆக்சுவலா இதுக்கு வந்து அமௌண்ட் ஷார்டேஜ் தான். இவன் ஒரு திருப்பி புதுசா ஒரு ஆப் கண்டுபிடிச்சிருக்கான். அந்த ஆப் இப்போ திருப்பி ஏத்தி விடுறான் இருக்கான். இந்த மாதிரி ஏத்தி விட்டு எனக்கு கடங்காரனா வாழ வச்சு, கடங்காரனா சுத்த வச்சு, கடங்காரனா முடிச்சிருவான் என்ன. இப்போ என்ன இதுலனா, இதுல ரெண்டு பேர்ல இப்போ ரெண்டு பேருமே கடங்காரனா தான் இருக்கும். அந்த ரெண்டு பேர்ல யார் லீடு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ மேட்ரு. ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா யார் ஃபர்ஸ்ட் முன்னேறலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் போடுவாங்க. ஆனா யாருக்கு இந்த ஃபர்ஸ்ட் கடனை வாங்கி யார் அதிகமா கடன் வாங்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு பிளான் போடுற ஒரே ஆளு இவன் மட்டும் தான் இருப்பான். அதை நம்ம கூட ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, நமக்கு நல்லது பண்ற மாதிரி பண்ணி ஆனா சுத்தி அவன் பண்றது ஃபுல்லா கெட்டதா தான் வந்து முடியும். அந்த மாதிரி ஒரு புத்திக்காரன் தான் இவன்.
கண்டிப்பாங்க. பட் இந்த மாசம் இவனுக்கு ஒரு ஸ்மார்ட் காயின் ஏற்றி வச்சிருக்கேன். இது இந்த மாசம் அவனுக்கு ஓகே, இந்த மாசம் தப்பிச்சிருவான். நெக்ஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஆப் பார்க்கணும். நண்பன் கஷ்டப்படுறதை நான் பார்க்க கூடாதுன்னு சொல்லி தான் இவனுக்கு ஹெல்ப் பண்றேன்.
பார்க்க கூடாது, ஒரேடியா மூடி விட்டுறணும்.
ஏன் இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா இவனுக்கு ஒரு எவ்வளவு இருக்குன்னு தெரியல, எனக்கு ஒரு 3 லட்ச ரூபா இருக்கு. அந்த 3 6 ஆக்கணும். அதுக்கப்புறம் அதுவே என்ன ஆகும்னு அவனுக்கே தெரியும்.
ஆனால் தயவு செஞ்சு நீங்கள் ஏதோ ஒரு பொருள் வாங்குறீங்களோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்சளவு அமௌண்ட் சேர்த்து வச்சு பண்ணுங்க. நான் பண்ண தப்பா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ஒரு பொருளை வாங்குறதுக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்குவாங்க. ஆனால் நாங்கள் மட்டும்தான் அந்த பொருளை வாங்கிட்டு அதை கடன் அடைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதான் உண்மை.
டேலண்ட்ல ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். இவன் அவங்க பார்த்து டேலண்ட் தான்.
இதுக்கு பேர் டேலண்டே இல்லையா, இதுக்கு பேர் கடன் வாங்குற புத்தி.
கடன் வாங்குறக்கே சிலவங்க பயப்படுவாங்க. நண்பன் பாத்தீங்கன்னா கடனை வாங்கி கடனை வாங்கி கடன்ல கடலாகி குடிச்சிட்டு இருக்கான்.
இது எப்படின்னா, ஒரு கடனை வாங்குவோம். நாங்கள் அழிஞ்சதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, ஒரு கடனை வாங்குவோம், அந்த கடனை கட்டுறதுக்கு உழைக்கிறது இல்லை. அந்த உழைக்கிற காசு எங்க போகனே தெரியாது, வட்டி கட்டியே முடிஞ்சிடும். திருப்பி அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், அப்ப அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன், அப்படியே கடனை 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 வாங்கி இப்போ இந்த நிலைமையில வந்து உட்காந்துருக்கோம்.
பட் ஆரம்பிச்சுட்டது இவன் தாங்க. ஒரு 25,000த்துல ஆரம்பிச்சுட்டான். இங்க வந்து நிக்குதுங்க. 3,75,000 எவ்வளவு பார்த்தோம், 220 ரூபா ஏதோ பார்த்தாங்க. முடிச்சிருவான் கொஞ்ச நாள்ல தூங்கி.
கொஞ்ச நாள் நியூஸ்ல வரும், கோவையில் இரண்டு வாலிபர்கள் தற்கொலை செய்து மரணம் அடைந்து விட்டார்கள்னு சொல்லிட்டு.
கார் சும்மா தான் இருக்கும், எட்டு போய்.
இப்போ எங்க இருக்கோம்னா வீட்டு பக்கத்துலேயே வந்தாச்சு. போயிட்டு கேமரா பத்திரமா வச்சுட்டு ரெண்டு பேரும் பொழப்பு பார்க்க போக வேண்டியதுதான், வேற வழி இல்லை. அதனால சண்டே வந்து இதோட ஃபுல் அன்பாக்சிங் வந்து வீடியோ பார்க்கலாம். என்னென்னலாம் இருக்கு, எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு போய் சார்ஜ் போட்டுட்டு 20% தான் இருக்கு. அதனால போய் சார்ஜ் போட்டுட்டு பேலன்ஸ் அகைன் கன்டினியூ பண்ணலாம். இதோட இந்த விளாக் முடியும்னு நினைக்கிறேன். போய் லைட்டாக சாப்பிட்டுட்டு மணி பார்த்தீங்கன்னா 4 ஆயிடுச்சு. இன்னும் நான் சாப்பிடல. இவன் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு டான் மணி அடிச்சா சோறு மாதிரி 1 மணிக்கு சாப்பிட்ருவான் எப்பயுமே.
ஆமா, ஏதோ ஒரு குறை சொல்லிட்டே இருக்கணுங்க. அது இந்த ஒரு குறை.
அதனால நான் இன்னும் போய் சாப்பிடல. போய் சாப்பிட்டுட்டு லைட்டாக போய் சாப்பிட்டுட்டு அகைன் வேலையை கன்டினியூ பண்ணலாம்.
இவன் மதியான சாப்பாடு
அடுத்த விளாக அடுத்தடுத்த விளாக்ல பார்க்கலாம். ஒரு வழியா 1000 சப்ஸ்கிரைபரும் வர போறாங்க. கரெக்டாக ஒரு 945 பக்கம் இருக்காங்க. இன்னொரு 1000 வந்துட்டாங்கன்னா இந்த டாஸ்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். நம்ம நினைச்சது நடந்துருச்சு. இன்னுமே நம்ம நினைச்சது பெருசா இருக்கு. ஒரு 1 மில்லியன் வரணும்னு சொல்லிட்டு தான் நம்மளோட எய்மே. அதுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ ரெகுலராக வரும். அடுத்தடுத்த வீடியோ வந்து கோப்ரோல தரமா வரும்னு சொல்லிட்டு நம்புறேன். அதுக்கு முன்னாடி மொபைல சப்போர்ட் ஆகுமான்னு தெரியல, அது தெரியாம எடுத்தாச்சு. ஆல்ரெடி அசசரிஸ்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 பக்கம் வருது எக்ஸ்ட்ரா அசசரிஸுக்கு. இப்போ இந்த மொபைலில் சப்போர்ட் ஆகலை, எடிட்டிங்ல வரல அப்படின்னா வேற வழி இல்லை, மொபைலுக்கும் வாங்க வச்சிரும். அது ஒரு 50,000 பில்லை போட்டு ஏதோ ஒரு மொபைல் வாங்க வச்சிரும்.
ஒரு
பார்க்கலாம்.
ஆப் இருக்குங்க. நமக்கு ஆப் இருக்கிற வரைக்கும் இவன் இருப்பான்.
அது ஆப் இல்லை, எனக்கு வைக்கிற ஆப்பு. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை முதல்ல கட் பண்றேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.
பாய்.
வேற ஏதாவது சொல்லணுமா நீங்க?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்லை, நீங்களே எல்லாம் சொல்லிட்டீங்க.
ஓகே, இந்த வீடியோ இதோட கட் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் புதுசாங்க நம்ம சேனல்.
என்னடா விறுவிறுன்னு.
ஓகே, நம்ம சேனல் புதுசாங்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ ரெகுலரா வரும். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
Okay, bye.
நண்பன் கிடைத்தால் எல்லாம்.